அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சாரதி பேசுகிறேன். இன்று ஏன் இந்த பதிவு என்றால், இன்று தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் என்ற புத்தகத்தை நான் எடுத்து படித்தேன். இந்த புத்தகத்தில் அரசியலை பற்றியும், கிராமத்திற்கு சேர வேண்டிய நிதிகளை பற்றியும், கிராம மக்களுக்கு தெரிய வேண்டிய அனைத்து விதிகளை பற்றியும் இந்த புத்தகத்தில் உண்டு. இந்த புத்தகத்தில் நான் படித்ததை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அது நான் எல்லாருக்கும் நேர்முகமாக நேராக வந்து நேரடியாக வந்து சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு நாள் எனக்கு அந்த நேரம் கிடைக்கும். இந்த புத்தகத்தில் இருக்கிறது மொத்தமே வந்து அரசியலமைப்பு சட்டம் மூலம் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் இந்த தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் அண்ட் விதிகளை இன்று தமிழகத்தில் படிப்பதற்காக விற்று கொண்டிருக்கிறார்கள். அதை வாங்கி படித்து பாருங்கள். நம்முடைய கிராமத்தில் யார் யார் என்னென்ன செய்கிறார்கள் என்று அந்த புத்தகத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு கிராமத்திற்கு ஒரு சாலை, தெருவிளக்கு, குடிநீர் முக்கியமானது. நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் சாலையிலும் குடிநீரிலும் நம்முடைய தெரு விளக்குகளிலும் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்மளை ஏமாற்றி பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணத்தினை வைத்து அவர்கள் நான் தான் ஆள், நான் தான் ஆள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே எல்லாருக்கிட்டும் பணம் இருக்குது, எல்லாரும் சாப்பிட்றாங்க, நல்ல ஒரு நிலைமையில எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் அரசியல் என்பது நல்ல ஒரு மனிதர்கிட்ட போக வேண்டும். நல்ல ஒரு மனிதர்கிட்ட போகிறதுக்காக மட்டும்தான் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் வட்டமேஜை மாநாட்டிற்கு கலந்து கொண்டு காந்தியிடமிருந்து உரையாடி கஷ்டப்பட்டு போராடி நமக்கு ஓட்டுரிமை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விரல் ஒரே ஒரு நாளினுடைய வேல்யூ. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, காசு கொடுக்குறாங்க ஓட்டு போட்டுருவோம். காசு வாங்கிட்டு யாரும் ஓட்டு போட்டுறாதீங்க. சிந்திச்சு செயல்பட்டு ஓட்டு போடுங்க. நம்முடைய தலைமுறைகள் இன்னும் பலாயிரக்கணக்கான வருஷம் நம்ம வாழ போகிறோம். நம் தலைமுறைகள் நாம் இல்லைன்னா கூட நம்ம தலைமுறைகள் வாழ போகுது. நம் தலைமுறை நல்லா இருக்க வேண்டும் என்றால், சிறந்த ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்றால் அனைவரையும் படிக்க வையுங்கள். படிக்க வைத்து நீதி செய்யும் அளவிற்கு மாணவர்கள் பெரிய ஆளாக வேண்டும். இன்று மாணவர்களாக இருக்கலாம், நாளைக்கு அவர்கள்தான் கலெக்டர், தாசில்தார், விவோ மற்றும் பிடிஓ ஆகிய துறைகளில் பணிபுரியக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள மனிதர்கள். அந்த மனிதர்களை நாம் உருவாக்க வேண்டும். அந்த மனிதர்கள் உருவாக்க வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கிற பெற்றோர்களும், பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் மற்றும் நம்ம கிராம பஞ்சாயத்தில் இருக்கிற தலைவரும் வார்டு உறுப்பினர்களும் மொத்த பேரும் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே அந்த மாணவர்களை நாம் படிக்க வைக்க முடியும். நீ ஏண்டா நீ படிச்சு என்னடா பண்ண போற, அது மாதிரி யாருமே வந்து நம்ம சொல்லக்கூடாது. எல்லாரும் படிக்கணும். படிப்பு இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் நம்ம கிராமமும் சரி நம்மளுடைய மக்களும் சரி நல்ல ஒரு இடத்துக்கு செல்வார்கள். சொல்ல முடியாது, நாளைக்கு ஒரு மாணவன் படித்து அரசியலுக்கே மாறினா நாளைக்கு எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், ஏன் அவனே ஒரு சிஎம் ஆகலாம். ஏதோ ஒரு மாணவன். இன்று எல்லாரும் அரசியலை நோக்கி பயணம் பண்ணுறாங்க. எல்லாரும் அரசியலை நோக்கி பயணம் பண்ண முடியாது. அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான இடம்.
புரியுதுங்களா? அரசியலுக்கு போகணுன்னு எல்லாரும் நினச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு எல்லார் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் படிக்க வைங்க, படிக்க வைங்க, படிக்க வைங்க. ஏன் இன்றைக்கி நான் இதை சொல்கிறேன்னாக்கா, படிப்பு இல்லைனாக்கா ஒன்றுமே இல்லை. படிப்பு தான், படிப்பு தான். நீ நான் படிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். படிங்க, நல்லா படிங்க, மாணவர்களை படிக்க வைங்க. அப்பா அம்மா கூட படிங்க, இப்போ படிங்க. அப்போ படிக்காத போயிட்டீங்க அந்த காலத்தில். இப்போது தான் பிள்ளைகள் படிக்கும்போது அவங்க கூட சேர்ந்து நீங்கள் படிங்க, உங்களுக்கு அறிவு வந்துடும். உங்களுக்கு அறிவு வந்துட்டாக்கா நீங்கள் பிள்ளைகளை தனியாக விட மாட்டீங்க. பிள்ளைங்க கண்டிப்பாக படிப்பாங்க. படிங்க, பிள்ளைங்களை படிக்க வைங்க. நன்றி.